அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய வெள்ளி விழா, மூத்த ஆலிம் பெருமக்களை கௌரவப்படுத்துதல் மற்றும் சமூக விழிப்புணர்வு கருத்தரங்கு ஆகிய முப்பெரும் விழாவினுடைய தலைவர் பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட ஜமாஅத்துடைய தலைவருமாகிய மௌலானா மௌலவி எஃப் முகமது முனீர் ஹஜரத் அவர்களையும், முன்னிலை வகிக்கக்கூடிய மௌலானா மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவுடைய கௌரவ தலைவர் எம் தாவூத் அலி ஃபாசில் மன்பி ஹஜரத் அவர்களையும் மற்றும் அனைத்து பள்ளிவாசல் நிர்வாகிகள், உலமாக்கள் ஜமாத்தார்களையும், கராத்து ஓதிய மௌலானா ஹாஃபில் பஷீர் அஹமது ஃபைஜி ஹஜரத் அவர்களையும், வாழ்த்துரை வழங்க இருக்கிற புதுச்சேரி ஜாமியத்துல் ஹிக்மா அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் சதகத்துல்லா தாவூதி ஹஜரத் அவர்களையும், திருச்சி ஜாமியா அன்வார் உலூம் அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர் மௌலானா முகமது இக்பால் அல்லாஹ் ஹஜரத் அவர்களையும், சிறப்புரை நிகழ்த்த இருக்கிற பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவுடைய செயலாளர் மௌலானா அப்துல் சலாம் ஃபைஜ் ஹஜரத் அவர்களையும், நிறைவு பேருரை நிகழ்த்த இருக்கிற தமிழ்நாடு மாநில ஜமாத் உலமா சபையினுடைய பொதுச் செயலாளர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் டாக்டர் VS Anwar Badshah உலவி ஹஜரத் அவர்களையும், கௌரவப்படுத்தப்பட இருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்கள் பெரிய வடகரை மௌலானா அப்துல்லா பாக்கி ஹஜரத் அவருடைய நினைவு விருது பெறக்கூடிய சபையின் தலைவர் எஃப் முகமது முனீர் மிஸ்பாஹி ஹஜரத் அவர்களையும், அரும்பாவூர் ஏ அப்துல் கரீம் பாக்கவி ஹஜரத்துடைய நினைவு விருது பெறக்கூடிய இர்ஷாத் உல்லும் அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் ஏ ஹசானுல்லா பாக்கவி ஹஜரத் அவர்களையும், பெரம்பலூர் மௌலானா முகமது பின் அலவி தேவ்பந்தி ஹஜரத் அவருடைய நினைவு விருது பெறக்கூடிய மௌலவி ஹாஃபில் எம் அப்துல் சலாம் ஃபைஜி ஹஜரத் அவர்களையும், விஜயபுரம் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எம் என் அப்துல் காதர் பாக்கி ஹஜரத்துடைய நினைவு விருது பெறக்கூடிய மௌலானா எம் ஒய் ஷாகுல் ஹமீது மன்பை ஹஜரத் அவர்களையும், விஸ்வகுடி மௌலானா ஜெய் அப்துல் ஹயீம் பாக்கவி ஹஜரத்துடைய நினைவு விருது பெறக்கூடிய மௌலானா எம் முகமது சல்மான் அன்வாரி ஹஜரத் அவர்களையும், குருபலூர் மௌலவி முகமது அலி பாக்கவி ஹஜரத் அவருடைய நினைவு விருது பெறக்கூடிய மௌலானா சதகத்துல்லா தாவூதி ஹஜரத் அவர்களையும், பெரிய வடகரை மௌலானா முகமது சுல்தான் ரஹ்மானி ஹசரத் அவருடைய நினைவு விருது பெறக்கூடிய மௌலானா எம் முகமது ஹாஃபில் முகமது முஸ்தபா ஃபாஜில் பாக்கி ஹசரத் அவர்களையும், பெரம்பலூர் அணுகுண்டு மௌலானா எம் எம் ஷர்ஃபுதீன் ஹசரத் அவருடைய நினைவு விருது பெறக்கூடிய மௌலானா காஜி ஏ அப்துல் சலாம் தாவூத் ஹசரத் அவர்களையும், முகமது பட்டணம் மௌலவி முகமது சுலைமான் மன்வி ஹசரத் அவருடைய நினைவு விருது பெற இருக்கக்கூடிய மௌலானா ஏ காஜா மொஹிதீன் ஃபாஜில் மன்வி ஹசரத் அவர்களையும், அரும்பாவூர் மௌலானா ஏ முகமது அலி பாக்கவி ஹசரத் அவருடைய நினைவு விருது பெறக்கூடிய மௌலானா எம் எஸ் முகமது இப்ராஹிம் சாதி தாவூதி ஹசரத் அவர்களையும், பெரிய வடகரை முகமது காசிம் பாக்கவி ஹசரத் அவருடைய நினைவு விருது பெறக்கூடிய மௌலானா எம் முகமது ஹுசைன் மன்வி ஹசரத் அவர்களையும், விசகுடி தின் ஆலிம் ஷா அப்துல் ரஹ்மான் நூரி ஹசரத் அவருடைய நினைவு விருது பெறக்கூடிய மௌலானா ஏ அஷ்ரஃப் அலி ஃபாஜி முதாஹிர் ஹசரத் அவர்களையும், ஜமாத் உலமா சபையினுடைய சேவையாளர் விருது பெற இருக்கக்கூடிய மௌலானா எம் நூருல்லா ஃபாஜில் மன்வி ஹசரத் அவர்களையும், மௌலானா எம் சஃபியுல்லா ரஷாதி ஹசரத் அவர்களையும், மௌலானா ஏ அப்துல் பஷீர் மன்வி ஹசரத் அவர்களையும், மௌலானா எம் தாவூத் அலி மன்வி ஹசரத் அவர்களையும், மௌலானா எம் முகமது சாதிக் மன்வி ஹசரத் அவர்களையும், மௌலானா எம் எஸ் முகமது மீராசா ஃபாஜில் பாக்கி ஹசரத் அவர்களையும், மௌலானா ஐ அப்துல் ரஹ்மான் ஹசனி ஹசரத் அவர்களையும் மற்றும் ஜமாத் உலமாவுடைய சபையின் அனைத்து வட்டார தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நம் மாவட்ட எழுத்தாளர்களை கௌரவப்படுத்தக்கூடிய சபையின் சார்பாக பெரிய வடகரை மௌலானா பி எம் கலீல் ரஹ்மான் ஹசரத் மன்பி அவர்களையும், புதாத்தூர் ஜனாப் கே தாஜுதீன் எம்ஏ அவர்களையும், அரும்பாவூர் ஜனாப் இ தாஹிர் பாஷா எம்ஏ அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க இருக்கக்கூடிய மௌலானா பெரம்பலூர் அரசு மாவட்ட அரசு காஜி ஏ அப்துல் சலாம் தாவூதி ஹசரத் அவர்களையும், நன்றி உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய பெரம்பலூர் வட்டார ஜமாத்தினுடைய துணை செயலாளர் ஹாஃபில் அப்ரால் ஹக் ரசாதி ஹசரத் அவர்களையும், இது துவாவுடைய இது நிகழ்ச்சியினுடைய இறுதியிலே துவா ஓத இருக்கக்கூடிய மௌலானா காரி முகமது சல்மான் அன்வரி ஹசரத் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்வை சிறப்பிக்க வருகை தந்திருக்கக்கூடிய உலமாக்கள் மற்றும் ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவர்களையும் பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட ஜமாத் உலமா சங்கம் சார்பாக வருக வருக என்பதாக அனைவரையும் வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.